வரம் கேட்டு வம்படியாக நின்றான் அந்த இளைஞன். கட்டங்கடைசியில் காட்சி தந்தார் கடவுள். என்ன வரம் வேண்டும் கேள் மகனே. கடவுளே, செத்தபின் ஒருவர் சொர்க்கத்திற்கு போகிறாரா அல்லது நரகத்திற்கு போகிறாரா என்றே தெரிகிறதில்லை. போவோரும் திரும்புகிறதில்லை. ஒரு வழிப்பாதையாய் அல்லவா இருக்கிறது. சொர்க்கம் நரகம் இரண்டையும் பார்த்துவிட்ட பிறகு எங்கு போவது என்று நான் முடிவெடுக்க விரும்புகிறேன். வரம் தாராய் வல்லவா. கேட்ட வரத்தை தந்துவிட்டார் கடவுள். வரம் பெற்ற உற்சாகத்தோடு முதலில் சொர்க்கத்துக்கு போனான் இளைஞன். அங்கே கருணையே உருவாய் கடவுள். எங்கும் ஆசீர்மயம், அருள்மயம், ஆனந்தமயம், எதிலும் தியானமயம், திருமயம், திருவழிபாட்டு மையம், எங்கனும் வானுடை வான தூதர்கள், வண்ண தூதர்கள். அடுத்து நரகத்துக்கு போனான். அங்கே ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், ஆனந்த ஆர்ப்பாட்டம், கும்மாள கூத்தாட்டம். பார்க்கும் இடமெல்லாம் பாச புன்னகையோடு பவனி வரும் பசாசுகள். எங்கும் எதிலும் ரம்பம்பம் ஆரம்பம் பேரின்பம். சீர்தூக்கி பார்த்தான் அவன். நரகமே பிடித்து போனது அந்த இளைஞனுக்கு. இப்படிப்பட்ட நரகத்திற்கா போகக்கூடாது என்று போதிக்கிறார்கள் இந்த நய வஞ்சக குருமார்கள். தானும் அனுபவிக்க மாட்டார்கள், அடுத்தவரையும் அனுபவிக்க விடமாட்டார்கள் கிராதகர்கள். உலோகத்திற்கு திரும்பி வந்தவன் பிடித்து போன நரகத்திற்கே போக முடிவெடுத்தான். கண் போன போக்கிலே கால் போகச் செய்தான், கால் போன போக்கிலே மனம் போகச் செய்தான், மனம் போன போக்கிலே பணம் போகச் செய்தான். அப்புறம் என்ன செய்தான்? சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொள், ஆனால் முடிவெடுப்பது நீயாக இரு. இது புனித இஞ்ஞாசியார் மொழி. ஆர்ப்பாட்டத்தில் முடிவெடுத்தாலும் அவதியில் முடிவெடுத்தாலும் அதோ கதிதான். தெள்ளிய மனநிலையில் தெளிவாய் முடிவெடு நண்பா. என்ன செய்ய, இதுதான் வாழ்க்கை என்று புரிவதற்குள் வாழ்க்கையே முக்கால்வாசி முடிந்து போய் விடுகிறதே.